Akilam உறவுகளுக்கு வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களின் சம்பள விவகாரம் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். நாடு முழுவதும் மூடப்படும் தபால் நிலையங்கள் வெளியான அறிவிப்பு. பேருந்தில் நேருக்கு நேர் மோதிய வேன் 10 பேர் காயம். உயர்தர பரீட்சை தொடர்பில் கல்வி அமைச்சரின் அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் இராணுவ வாகனத்தால் இரு இளைஞர்களுக்கு நேர்ந்த கதி. தனியார் வங்கி ஒன்றில் திடீர் தீப்பரவல். தமிழர் பகுதியில் பாதுகாப்பற்ற ரயில் கடவை வீதிக்கு இறங்கிய பிரதேசவாசிகள். அதிகரிக்கும் டெங்கு அபாய வலயங்களின் எண்ணிக்கை 9 மரணங்கள் பதிவு. பத்தரமுல்லை விடுதியொன்றின் பணியாளர் சடலமாக மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள். அரசு துறையில் நிலவும் சம்பள முரண்பாடுகளை தீர்க்க அரசாங்கம் விரும்பினாலும் 2024 வரவு செலவு திட்ட ஆவணத்தினூடாக அதற்கான மேலதிக நிதி ஒதுக்கீட்டை பெற்றுக்கொள்ள முடியாது என அமைச்சர் பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரச திணைக்களங்கள், அரச கூட்டுத்தாபனங்கள் மற்றும் சட்டபூர்வ வாரியங்களின் சம்பள முரண்பாடுகள் உள்ளிட்ட சம்பள பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குவதற்கு ஜனாதிபதியின் செயலாளர் மற்றும் நிதி அமைச்சின் செயலாளர் அடங்கிய குழுவொன்று ஏற்கனவே நியமிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட ஆவணத்தில் தீர்வுகளை முன்மொழிந்து முழுமையான தீர்வுகளை வழங்குவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அமைச்சரவை தீர்மானித்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் உள்ள அனைத்து தபால் நிலையங்களும் எதிர்வரும் 13ஆம் திகதி காலை முதல் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை நள்ளிரவு 12 மணி தொடக்கம் 13ஆம் திகதி நள்ளிரவு 12 மணி வரை சுகையின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி தெரிவித்துள்ளது. இதற்கமைய நாடு முழுவதும் உள்ள அனைத்து தபால் நிலையங்களும் எதிர்வரும் 13ஆம் திகதி காலை முதல் மூடப்படும் என அதன் அழைப்பாளர் சிந்தக பண்டார தெரிவித்துள்ளார். அஞ்சல் துறை தற்போது பெரும் நெருக்கடியை சந்தித்து வரும் நிலையில் சுமார் 2000 பணியாளர்கள் பற்றாக்குறையுள்ளதால் 4 ஆண்டுகளாக பதவி உயர்வு மற்றும் ஆட்சேர்ப்பு இடம்பெறவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஊழியர்கள் அதிக சிரமத்துடன் சேவை செய்ய வேண்டியுள்ளதுடன் மக்களுக்கான அத்தியாவசிய சேவைகளை வழங்குவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கிரிகத்தேனி தியகல வீதியில் இடம்பெற்ற விபத்தில் 10 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ளது. கண்டியிலிருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த தனியார் பேருந்தும் ஹட்டனிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த வேனொன்றுமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளன. விபத்தின் போது பேருந்தில் பயணித்த 8 பேரும் வேனில் பயணித்த இருவரும் காயமடைந்துள்ளனர். இதனையடுத்து காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக அருகிலுள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பில் பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இவ்வருடத்திற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை எதிர்வரும் நவம்பர் மாதம் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வொன்றில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், 2025ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை செப்டம்பர் மாதம் நடத்த முடியும். பிள்ளைகளின் நேரத்தை வீணடிப்பதை தடுக்க பரீட்சை நிறைவடைந்தவுடன் உயர்தர கல்வி நடவடிக்கைகளை ஆரம்பித்து பல்கலைக்கழக நுழைவை விரைவுபடுத்துவதற்கான உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இராணுவ வாகனமும் மோட்டார் சைக்கிளும் மோதியதில் இரு இளைஞர்கள் படுகாயமடைந்துள்ளனர். பலாலி இராணுவ முகாமை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த இராணுவத்தினருக்கு சொந்தமான பவுசர் வாகனம் புன்னாலைக்கட்டுவான் பகுதியில் மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்துக்குள்ளானது. அதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரு இளைஞர்களும் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மொரககன தனியார் வங்கி ஒன்றில் சற்று முன்னர் தீ பரவியுள்ளதாக கூறப்படுகிறது. ஹொரணை மாநகர சபையின் தீயணைப்பு திணைக்கள அதிகாரிகள் தற்போது தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் தீ ஏற்பட்டமைக்கான காரணம் வெளியாகவில்லை. கிளிநொச்சி பச்சிலை பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட இந்திராபுரம் பிரதான வீதியில் உள்ள ரயில் கடவையினை பாதுகாப்பான ரயில் கடவையாக புனரமைத்து தருமாறு கோரி பிரதேச மக்கள் கவன ஈர்ப்பு போராட்டம் இன்று செவ்வாய்க்கிழமை காலை இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. கிளிநொச்சி மாவட்டத்தின் பச்சிலை பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மீள்குடியேற்ற கிராமமான முகமாலை இந்திராபுரம் பிரதேசத்தில் உள்ள ரயில் கடவையானது இதுவரை புனரமைக்கப்படாமலும் பாதுகாப்பற்ற ரயில் கடவையாகவும் காணப்படுகின்றது. இதனால் புகையிரத கடவை ஆபத்தானதாக காணப்படுவதனால் அதனை பாதுகாப்பான நிரந்தரமான கடவையை அமைத்து தருமாறு பிரதேச மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த பிரதேசத்தில் 350க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வரும் நிலையில் அங்கு வெடிபொருட்கள் அகற்றப்பட்டு வருவதனால் மாற்று வழிபாதை எதனையும் பயன்படுத்த முடியாதுள்ளதாகவும் பிரதேச மக்கள் இவ்வீதியை பயன்படுத்த வேண்டி இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளனர். எனவே தமது பிரதேச புகையிரத கடவையினை பாதுகாப்பான ரயில் கடவையாக புனரமைத்து தருமாறு கோரி ரயில்வே திணைக்களம் மற்றும் பிரதேச செயலகம் ஆகியவற்றிற்கு மகஜர்களையும் அவர்கள் கையளித்துள்ளனர். நாட்டில் நிலவும் மழையுடன் கூடிய வானிலையினால் டெங்கு அபாய வலயங்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கடும் மழையுடன் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையும் வேகமாக அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இம்மாதம் கடந்த 11 நாட்களில் மாத்திரம் 971 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதோடு இதுவரை நாடளாவிய ரீதியில் 25,891 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இந்த காலப்பகுதியில் 9 டெங்கு மரணங்களும் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி டெங்கு அபாய வலயங்களின் எண்ணிக்கையும் 14ஆக அதிகரித்துள்ளது. அதிக டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்தில் பதிவாகியுள்ளதுடன் 5624 பேர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பத்தரமுல்லை பிரதேசத்தில் உள்ள விடுதியொன்றிலிருந்து சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த விடுதியில் பணிபுரிந்து வந்த 50 வயதுடைய நபர் ஒருவரை தூக்கிட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் அயலவர்கள் தலங்கம போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை தலங்கம போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் பயணித்த வாகனம் விபத்துக்குள்ளானதில் ஒருவர் காயமடைந்துள்ளார். இந்த விபத்து இன்று அதிகாலை இடம்பெற்றதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு காத்தான்குடி பிரதான வீதியின் தலங்குடா பகுதியிலே இந்த விபத்து நேர்ந்துள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பயணித்த வாகனம் வீதியை விட்டு விலகி மின் தூண் ஒன்றில் மோதுண்டுள்ளது. விபத்து நேரும் சந்தர்ப்பத்தில் வாகனத்தில் சிவமோகன் உள்ளிட்ட மூவர் பயணித்துள்ளதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். இந்த விபத்தில் காயமடைந்த நபர் தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றதுடன் மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். அகிலத்துடன் இணைந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.